கோவையில் குண்டலினி யோக மூலகுரு தத்துவ தவஞானி ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் நூற்றி இருபத்தி நான்காவது ஜெயந்தி ஞானியர் தின விழாவாக வெகு விமர்சையாக நடைபெற்றது. உலக சமாதான ஆலய நிறுவனர் பரஞ்சோதி மகான் நூற்றி இருபத்தி நான்காவது ஜெயந்தி ஞானியர் தின விழாவாக கோவை காளப்பட்டி சாலையில் உள்ள சுகுணா ஆடிட்டோரிய அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முன்னதாக உலக அமைதி வேண்டி மௌனம் அனுஷ்டிக்கப்பட்டது. தொடர்ந்து ராயல் கேர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் தலைவர் உலக சமாதான அறக்கட்டளையின் அரங்காவலர் டாக்டர் மாதேஸ்வரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் காந்தி கிராம நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் ஓய்வு பெற்ற பேராசிரியர் பழனித்துரை கலந்து கொண்டு தலைமை உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இன்றைய சமூகம் ஒருவித மயக்கத்துடன் வாழ்வதாக குறிப்பிட்ட அவர், அந்த மயக்கம் என்னவென்றால் சில பேர் சொத்து வாங்குவதற்காகவும், சில பேர் புகழ் தேடியும், சில பேர் பொருளை தேடியும், மது போன்ற போதை வஸ்துக்களை தேடியும் சிலர் ஓடிக்கொண்டிருப்பதாக கூறினார். இந்த மயக்கத்திலிருந்து விடுபட தியானம் ஒன்றே வழி என்று குறிப்பிட்டவர், ஞானிகள் அதையே நமக்கு காட்டியிருப்பதாக தெரிவித்தார். தொடர்ந்து மகரிஷி பரஞ்சோதியார் தமது அருள்வுரையில், தனி மனித அமைதிதான் உலக அமைதிக்கு அடிப்படை. எங்கு அமைதி நிலவுகிறதோ அங்கு கடவுள் உள்ளார். எங்கு கடவுள் உள்ளாரோ அங்கேதான் அமைதி நிலவும் என குறிப்பிட்டார். ஓர் இறை ஓர் இனம் என ஒன்றுபட்டு ஞானமும் அரசியலும் ஒன்றுபட்ட அன்றே உலக சமாதானம் என்றார். நிகழ்ச்சியில் பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் பாரதி பாஸ்கர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் உலக சமாதான அறக்கட்டளை பொதுச் செயலாளர் சுந்தரராமன், அறங்காவலர்கள் டாக்டர் ராஜா பி ஆறுமுகம், விநாயகம் உட்பட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சத்குருவே சரணம். வணக்கம், சந்தோஷம். தெய்வீகரையாளர்களே, தனி மனித அமைதி மூலம் உலக அமைதி என்ற அற்புதமான கோட்பாட்டை உள்ளடக்கி உலக சமாதான ஆலயத்தை குண்டல் யோக மூலகுரு ஜெகத் மகாகுரு தத்துவ தவஞானி ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதிலேயே முத்தமிழ் வளர்ந்த மதுரம்பதியிலே மிக சிறப்பாக தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அவருடைய இந்த அற்புதமான ஜெயந்தி விழா நூற்று இருபத்தி நான்காவது ஜெயந்தி தினத்தை ஞானியர் தினமாக இன்று நாம் கொண்டாடுகின்றோம். அவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரம் மே திங்கள் இரண்டாம் தேதி கன்சாபுரம் என்ற ஊரிலே, ராமநாதபுரம் மாவட்டத்தில் கன்சாபுரம் என்ற சிறிய கிராமத்தில் பிறந்த அவர் இன்று அவருடைய ஜெயந்தியை இந்த நாளில், அது இந்த அற்புதமான இந்த நாள் இன்று சங்கர ஜெயந்தியும் கூட, ஆதிசங்கர ஜெயந்தி இன்று, அதே போல் உலக அன்னையர் தினமும் இன்று, மேலும் இன்று உலக செவிலியர் தினம். இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இந்த தினத்தில்தான் ஞானியர் தினமாக அவரது அற்புதமான நிகழ்ச்சி இங்கே சுகுணா ஆடிட்டோரியத்தில் மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். உலக மக்கள் எல்லோருக்கும் உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடுப்பு, இயற்கை விவசாயம் என்ற எல்லாவற்றிற்கும் பொதுவான ஒரு விளக்கத்தை தருவதால் இதற்கு உலக சமாதான ஆலயம் என்று பெயரிட்டு இங்கு மட்டுமல்ல பல நாடுகளில் அற்புதமான கிளைகளெல்லாம் வைத்து லட்சோலபம் லட்சோப லட்ச மக்களுக்கு இந்த அற்புதமான தன்னை அறிகின்ற தத்துவத்தை மிக சிறப்பாக போதித்து ஞான வள்ளலாக இன்றும் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவருடைய இந்த அற்புதமான ஜெயந்தியை தான் இன்று நூற்றி இருபத்தி நான்காவது ஜெயந்தியாக கோவை மாநகரிலே மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டே இருக்கின்றோம். எல்லோருக்கும் எல்லோரும் வாழ்க, எல்லோருக்காக வாழ்க என்ற நியதியில் தன்னை அறிந்தால் தனக்குரிய கேடில் என்று திருமந்திரம் சொல்வதைப் போல தன்னை அறிகின்ற அற்புதமான ஞானத்தை, தான் உணர்ந்ததை உள்ளதை உள்ளபடி உள்ளவாறு உலகத்துக்கு எடுத்து உயர்த்தி உலக மகாகுருவாக, அதான் அவர் ஜெகத் மகாகுரு ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் என்று சொல்லப்படுகிறது. இனி அப்படி அற்புதமான மகானுடைய ஜெயந்தி தான் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.